இன்னைக்கு வந்து வேற ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். திபெத்தை பத்தினது. அது என்ன அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பிரசிடென்ட் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க செனட்ல பாஸ் பண்ண பில்லு ஒன்று இருக்கு இல்லையா, திபெத்தை பத்தி, அதாவது china tibet டிஸ்பியூட் ஆக்ட், அப்படி இல்லைன்னா அதை வந்து ரிசால்வ் tibet ஆக்ட் அப்படிங்கிறத வந்து அந்த செனட்ல இருக்கிற மெம்பர்ஸ்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து ஜோ பைடனுடைய கையெழுத்துக்காக அது கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்தாங்க. இப்போ அவர் வந்து நேற்று முந்தா நேற்று வந்து, அதாவது 15ஆம் தேதி, அதாவது நம்மளுடைய இதுபடி 16ஆம் தேதி அன்னைக்கு வந்து அவர் அதை கையெழுத்து போட்டுட்டார். ஒரு தடவை அதை கையெழுத்து போட்டுட்டா நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம், அது இப்போ வந்து சட்டமாகிவிடும். சரி, இந்த சட்டம் ஆனதுனால என்னென்னலாம் நிகழ்வுகள்லாம் நடக்குது, இப்போ இந்தியாவுடைய நிலைப்பாடு என்ன, அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு தான் தெரிஞ்சு போச்சு. திபெத்தை வந்து இது பண்ணணும்னு சொல்றாங்க, ரிசால்வ் tibet அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல மற்ற கண்ட்ரி china எப்படி பாக்குது இதை, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம்னு இருக்கோம். இதுல வந்து முதல்ல வந்து என்ன பார்க்கறோம் அப்படின்னாக்கா, சட்டம் ஆயிடுச்சு. சரி, சட்டம் ஆனதுக்கு அப்புறமா china என்ன பண்ண போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த சட்டத்தினால china வுக்கு எந்தெந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த சட்டத்துல என்னென்னலாம் சொல்லியிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது ஷரத்துக்கள், கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அதுல இருக்கிற முதல் பாயிண்ட் வந்து என்னன்னா, china வந்து தாந்தோணித்தனமா தன்னந்தனியா திபெத்து மேல எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கக்கூடாது அப்படின்னு ஆணித்தரமா அதுல சொல்லியிருக்காங்க. என்னென்ன அந்த நடவடிக்கைகள் இருக்கக்கூடும் அப்படிங்கிறத பத்தி அவங்க கொஞ்சம் விரிவாவே சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னாக்கா, கலாச்சாரம், அதாவது திபெத்தினுடைய கலாச்சாரம், அதனுடைய திபெத்தினுடைய பண்பாடு, அதுக்கப்புறம் அவங்களுடைய மொழி, அதாவது லாங்குவேஜ், திபெத்தியன் லாங்குவேஜ், அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய ரிலிஜன், அதாவது புத்த மத கோட்பாடுகள், அதுக்கப்புறம் அந்த புத்த மத கோட்பாடுகளை பின்பற்றி அவங்க நடைமுறைகள், இந்த மாதிரி எதுலேயுமே வந்து china தலையிடக்கூடாது, அதுக்கு பரிபூர்ண சுதந்திரம் வந்து திபெத்தியர்களுக்கு அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் சரத்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீங்க வந்து திபெத்தியர்களை வந்து அங்கேருந்து குடிபெயர வச்சோ இல்ல மற்ற மக்கள், அதாவது ஹேன் சைனீஸ்னு ஒரிஜினல் china ல இருக்கிறவங்களை கொண்டு வந்து இங்க குடியமர்த்துறது, அதன் மூலமா அவங்களுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர்னு வாங்களா, அதாவது திபெத்தினுடைய அடிப்படை இதையே வந்து தகர்த்து எறியறது. அதை தவிர அந்த உய்கூர் மக்களை கொண்டு வந்து, உய்கூர்ல வந்து வேற்று மத மக்கள் இருக்காங்க, அவங்கள கொண்டு வந்து இங்க வைக்கிறது, குடியேத்துறது, அதன் மூலமா திபெத்தினுடைய கலாச்சாரம், பண்பாடு, மதம், அது சார்ந்த எல்லாத்தையுமே அழிக்கிறது, இது எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து என்னன்னா, நீ இப்ப உய்கூர்லேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா 33 லட்சம் பேர் வந்து அங்க கொல்லப்பட்டிருக்காங்க China ஆர்மி அண்ட் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்னால. கேட்டா வந்து ஏதாவது சொல்லுவாங்க, யாருமே இதை பத்தின மனித உரிமை மீறல்லாம் வந்து china வுக்கு அகேன்ஸ்டா யாருமே எடுக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. இதே யாராவது ஒருத்தர் சின்னதா ஒரு கேவலமான போஸ்ட் ஒன்று போட்டு அதுக்கு நாட்டுக்கு எதிராக ஏதாவது இந்தியாவில் நடந்திருக்காங்க. இந்த இப்போ ஒன்றும் இல்லை, இந்த அருந்ததி ராய்க்கு வந்து யூபால வந்து கேஸ் போட்டிருக்காங்கன்னு உடனேயே உலகம் ஃபுல்லும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மனித உரிமை மீறல், ஃப்ரீடம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்ற மாதிரி. ஆனால் உய்கூரில் வந்து 33 லட்சம் பேருக்கு இதுங்க ஃபேமிலிகள்லாம் பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் நிறையா நம்ம பார்த்தாச்சு. சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வந்தோம்னாக்கா என்னன்னா, தலாய் லாமாவை வந்து நீங்க பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சைனாவுக்கு அறிவுரை. தலாய் லாமா மட்டும் இல்லை, ஒருவேளை அவருடைய பேச்சுவார்த்தை நடத்தல முடியாது அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துன்னா, அவங்க யாரு ரெப்ரசன்டேட்டிவா இருக்காங்களோ அவங்களுக்கு, அவர் யாரை வந்து அனுமதிக்கிறாரோ பேச்சுவார்த்தைக்கு, அவங்களுடைய பிரதிநிதிகள் கிட்ட நீங்க china வந்து திபெத்தை பத்தி பேச்சுவார்த்தை நடத்தி ஆகணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி. இங்க இந்த குறிப்பா இந்த வேர்டு தான், இந்த வார்த்தைகள் பிரயோகங்கள் தான் ரொம்ப முக்கியம். பிரதிநிதிகள் அப்படின்னு வரும்போது யாரு பிரதிநிதியா இருக்க முடியும்? அமெரிக்காவே பிரதிநிதியா வரலாம். இல்ல அவங்க வந்து இந்தியாவை நீங்க வந்து திபெத்துக்காக, ஏன்னா இந்தியாவில தான் தலாய் லாமா இருக்காரு, திபெத்தியன் கவர்மெண்ட் இன் எக்ஸைல நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கக்கூட தரம்சாலால அவங்களோட இடம் இருக்கு, அங்க இருக்காங்க திபெத், ஒரு குட்டி திபெத் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. அவங்கள இந்தியாவையே பிரதிநிதியா நீங்க வந்து எடுத்து பேசுங்க அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படிங்கிறது. இது வந்து இந்த பிரதிநிதித்துவம் தலாய் லாமாவோ இல்ல அவர்களுடைய பிரதிநிதிகளோ திபெத்தை பத்திய விஷயங்கள் எல்லாத்தையும் ரிசால்வ் பண்றதுக்கு, சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு, எடுத்து செய்யறதுக்கு சைனாவோட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு அந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. இதுல இந்தியாவோட ரோல் பிளே வருதுன்னு நமக்கு நல்லா தெரியுது. ஓகே, அவங்க பெரிய இது பண்ண செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மொழியை பத்தி பேசும்போது நீங்க உங்க வந்து ஆல்ரெடி இப்போ ஏற்கனவே வந்து நீங்க மேண்டரின் சைனாவோட மெயின் மொழியை வந்து நீங்க திபெத் மொழியை அழிச்சிட்டு அதை கொண்டு வரீங்க அப்படின்னு, அதை செய்யக்கூடாது அப்படின்னு உங்க வார்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த பிரதிநிதித்துவம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இந்தியாவோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்தியாவினுடைய நிலைப்பாடு வந்து 2015-16 இருந்தே திபெத்தை பொறுத்த வரைக்கும் மாற ஆரம்பிக்குது. அதாவது 1958 போட்ட பஞ்சஷீல் அக்ரிமெண்ட்ல நேரு என்ன பண்ணாருன்னா, திபெத் வந்து சைனாவினுடைய ஒரு பகுதின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. மிகப்பெரிய தவறு, துரோகம் திபெத்துக்கு அப்படிங்கிறது. அப்புறம் அந்த திரினோலாத் கவுல் செஞ்ச கூத்து எல்லாம் பார்த்தோம், நம்ம போன வீடியோல பார்த்துருக்கோம். ஸோ அந்த தவறுகளை அதுக்கப்புறமா பஞ்சஷீல்ல ஒரு ஷரத்தை கூட வந்து china ஃபாலோ பண்ணவே இல்லை, கடைபிடிக்கல. நம்ம நாட்டை ஆக்கிரமிச்சு அக்ஷய் சீன்ல ஒரு 38,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் அவங்க பிடுங்கி ஆக்கிரமிச்சு எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். களவு ஆடிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து திபெத்தினுடைய நிலைப்பாடு இந்தியாவுக்கு 2015ல இருந்து 16ல மாறிடுச்சு. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பஞ்சஷீல் அக்ரிமெண்ட்டை நீங்க ஃபாலோ பண்ணல, நாங்களும் ஃபாலோ பண்ண மாட்டோம் இனிமே, அவ்வளவுதான். நீங்க தான் வயலேட் பண்ணீங்க, நீங்க தான் அதுக்கு காரணகர்த்தா, எங்களுடைய நிலைப்பாடு மாறுறதுக்கான எல்லா இதுக்குமே நீங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் கொஞ்சமா இதுவாயிட்டு வருது. இந்த திபெத்தை வந்து நமக்கு எல்லை பகுதியாக இருந்ததை இந்த நேரு பண்ணத்தனத்தினால china வந்து நமக்கு பார்டர் ஆயிடுச்சு எல்லா இடத்துலையுமே. முன்னாடி tibet china சேர்றதுக்கு முன்னாடி 1958க்கு முன்னாடி ரொம்ப சின்ன இடங்கள் தான் வந்து, சில இடங்கள் தான் நமக்கு china வோட பார்டரா இருந்தது. இப்போ அது கம்ப்ளீட்டா மாறு. உதாரணத்துக்கு அருணாச்சல் பிரதேஷ் சொல்லலாம் நம்ம, அது மாதிரி சிக்கிம் பார்டரை சொல்லலாம், இந்த மாதிரி சொல்லலாம். பட் இப்போ என்னன்னா முழுசாவே வந்து எல்லாமே நமக்கு வந்து china பார்டரா ஆனதுக்கு காரணம் வந்து நேரு பண்ண தனம் தான், அதுல தவறே கிடையாது, அதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். சரி, இப்போ என்ன அப்படின்னா இந்தியாவோட நேரடியா இந்த china மோதுமா அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறத. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, யாருக்கு மிகப்பெரிய பிரச்சனைன்னா சீன அதிபர் ஷி ஜின்பிங்குக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா அவர் வந்து எடுத்த காரியம் எதுவுமே சக்சஸ்ஃபுல் ஆகல, எல்லாத்துலேயுமே அவருக்கு மிகப்பெரிய தோல்வி. குறிப்பா வந்து இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவா இருக்கட்டும், தாய்வானா இருக்கட்டும், இல்லை இப்போ வந்து திபெத்தா இருக்கட்டும், இல்லை இந்தியாவோட ஒரு ஆட்டம் காமிச்சதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவருக்கு வந்து மிகப்பெரிய தோல்வி. அவர் வந்து china கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு அந்த குரூப், அந்த ஹெட் ஆஃப் the குரூப்புக்கு வந்து அவங்க பதில் சொல்லி ஆகணும், அங்க மேல இருக்கிற அந்த குழுவுக்கு. அதனால அவர் இப்ப பயங்கரமா முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன செய்வாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஏற்கனவே நம்ம சொன்னதுதான், இவங்க வந்து china வந்து அதை சில விஷயங்களை கையில எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது எப்ப வந்து இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல வந்து இந்த செனட் பில் பாஸ் பண்ணதுக்காக இல்லை, அதுக்கு முன்னாடியில இருந்தே அவங்க வந்து கேர்ஃபுல்லா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது 2020ல இருந்தே நம்ம பார்க்குறோம். அதாவது ரெண்டு இடத்துல அவங்க தன்னுடைய படைகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து கல்வான் நதியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்லேருந்து அவங்க ஏரியால தான். ஆனால் நம்ம இந்தியா ஏரியா கிடையாது. இவங்க எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி அது இந்தியா, அதுவும் குறிப்பாக மல்லிகார்ஜுன் கார்கே சொல்லியிருக்காரு, அதையும் நம்ம வீடியோல பார்த்தோம். இந்திய ஏரியா கிடையவே கிடையாது, அது அவங்க இடம். அது அவங்க இடம் எப்படி வந்ததுங்கிறதுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். நேருவால கொடுக்கப்பட்ட இடம் தான், தாரவாத்த இடம் தான். அந்த அக்ஷய் சீனா ஒண்ணுமே ரியாக்ஷனே பண்ணாம விட்டுட்டாரு, எதிர்த்து போராடலை அவரு, அதனால பிடிக்கப்பட்ட இடம். அந்த இடத்துல சிர்ஜாப் அப்படிங்கிற இடத்துல வந்து அவங்க பங்கர் கட்டியிருக்காங்க, டேங்க் வச்சிருக்காங்க, ஆளுகளை குடியமர்த்திருக்காங்க, இப்போ ஆர்மி ட்ரூப்ஸ் எல்லாம் வந்திருக்கு, எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இன்னொரு இடம் வந்து என்னன்னா இது ஷிகாட்சே அப்படின்னு திபெத்தில் இருக்கிற ஒரு ஏர்ஃபோர்ஸ்னுடைய பேஸ். அங்க வந்து இந்த J-20 விமானங்கள்லாம் நிறுத்திருக்காங்க. அதை வச்சு நமக்காக பயம் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்ஷன் எடுக்கல, எடுக்க முடியாது, எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு உலக நடப்பு இருக்கிற இதை பார்த்தீங்கன்னாக்க china வந்து சட்டு புட்டுன்னு எல்லாம் இந்தியா மேல போர் தொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இல்லைன்னு நான் சொல்லலை, மிக மிக வாய்ப்புகள் குறைவுன்னு தான் சொல்றேன். இருக்கலாம், பின்னாடி வரலாம். அதற்கான அனுகூலமான டயத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு தான் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்தியாவும் பதிலடி கொடுக்குற மாதிரி நம்ம பார்த்திருக்கோம். கல்வான் ரீஜன்லையும், அதாவது லடாக் இடத்துல வந்து டேங்க் 500 டேங்க் கொண்டு போய் நிறுத்தியிருக்கோம், ட்ரூப்ஸ் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்கோம். அங்கேயும் நம்மளும் வந்து சில டனல்கள்லாம் கட்டியிருக்கோம். அதையும் நம்ம சொல்லியிருக்கோம். சேலா டவல் அருணாச்சல் பிரதேஷ்ல கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் அட்டல் டனல் வந்து இதுல கட்டியிருக்கோம், ரோட்டாங் பாஸ்ல கட்டியிருக்கோம். இதெல்லாம் நம்மளும் நிறைய வேலைலாம் நிறைய ரோடு போட்டிருக்கோம். பல 2-3 விமான தளங்களை புதுப்பிச்சு அதை சர்வீஸ் பண்ணி நல்லா ரெடியா வச்சிருக்கோம். அதை தவிர வந்து நம்ம ஹசிமாரான வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற இடத்துல வந்து ரஃபேல் விமானம் ஒரு ஸ்குவாட்ரன் ஃபுல்லும் ரெடியா இருக்கு, என்னைக்கு வேணாலும். அது ஆக்சுவலா வந்து நம்ம நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து ஷிகாட் சைல J-20 கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க, J-10 கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. அதெல்லாமும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ china வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி நமக்கு இந்தியாவுக்கு ஒரு பயம் காட்டுற ஆக்டிவிட்டிஸ் மட்டும்தான், அந்த மாதிரி சில விஷயங்களை தான் அவங்க எடுத்து செய்வாங்களே தவிர நேரடியா மோதல்ல இறங்க மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. ஆனா சின்ன சின்ன விஷயங்கள், ஏதாவது ஒரு சங்கடங்கள், ஏதாவது ஒரு சின்ன விஷமத்தனம்னு வாங்களா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சரி, இதோட நிறுத்துவாங்களா? நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்தியாவை வந்து பல டைரக்ஷன்ல இருந்து, பன்முகத்துல இருந்து அவங்க வந்து இந்தியாவை சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்கணும்னு. அதனாலதான் இப்ப இந்த குறிப்பா நீங்க கடந்த ஒரு 10 நாட்களை பாத்தீங்கன்னாக்கா இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல வந்து பயங்கரவாதிகள் பல தகாத செயல்களை ஊடுருவி இருக்காங்க, செஞ்சிருக்காங்க, என்னென்னமோ இது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். வெடிபொருள்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட 4 இந்திய வீரர்கள் வந்து வீரகதி அடைஞ்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து நடந்திருக்கு. ஆக மொத்தம் china என்ன பண்ணும் அப்படின்னா, தான் டைரக்டா வந்து இதுல இன்வால்வ் ஆகாம, இதுல பங்கெடுக்காம, தன்னுடைய பாகிஸ்தான் வேற வழி இல்லை, அந்த மாதிரி தான் நடந்துக்கிறது அந்த கண்ட்ரி. என்ன செய்யறது, நம்ம எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கோம், எவ்வளவோ கொடுத்துருக்கோம். ஆனா கொஞ்சம் கூட அவங்களுக்கு வந்து மரியாதையோ இல்லை ஒரு விசுவாசமோ கிடையாது. அந்த சப்கா சாத்துன்னு நம்ம போறோம், அவங்க ஆனா சப்கா விசுவாசம் அவங்க கிட்ட இல்லை, அப்படிதான் நினைச்சுக்கணும். அவங்க வந்து அந்த பாகிஸ்தானை வந்து தூண்டி விட்டு இந்த மாதிரி பல விதமான குழப்பங்களையும் தாக்குதல்களையும் இந்தியா மேல, அதாவது அன்ஆத்தரைஸ்டு. திருப்பியும் பாருங்க, ஆர்மி வராது. நான் அந்த பிரைவேட் ஆர்மி கண்ட்ரி கம்பெனிஸ்ல சொல்லியிருக்கேன், என்னைக்குமே ராணுவத்துக்கு ராணுவத்துக்கும் வராது. இந்த மாதிரி குழுக்களை அனுப்பித்தான் ஏதாவது ட்ரபிள் பண்ணுவாங்க. அதை அவங்க ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்க்கறோம். இது வந்து இன்னும் ஒரு 2-3 மாசத்துக்கு தொடரும். ஏன் தொடரும் அப்படின்னா, அமெரிக்கால அந்த அதிபரனுடைய எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இது தொடரும். இது வந்து இந்தியாவினுடைய நிலைப்பாடு வந்து என்னன்னாக்கா, எங்களுடைய கண்ட்ரி நாங்க பார்த்துப்போம் அப்படிங்கிறது தான் சரியான ஃபிட்டிங் ரிப்ளைங்கிற மாதிரி சரியான பதிலடி இந்திய ராணுவம் கொடுக்குது. நிறைய பேர் பயங்கரவாதிகள் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சில அசம்பாவிதங்கள் நடந்துட்டுச்சு, அதை வந்து தவிர்க்க முடியாது. ஐ மீன் அதுக்கான நடவடிக்கைகளை இந்தியா எடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அவங்க ஒன்றும் சும்மா இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் சைனாவை நம்ம அவங்க எப்படி பயம் காட்டுறாங்களோ அதே மாதிரி நம்மளும் ரெடியா தான் இருக்கோம். நீ என்ன பயம் காட்டினாலும் நான் அதுக்கு தயாரா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் கொடுத்துருக்கோம். இன்னொரு பக்கம் இந்த மாதிரி பயங்கரவாதிகள் குழுக்களை பாகிஸ்தானை தூண்டி விட்டு நடக்கிறதுக்கும் நம்ம சரியான பதிலடி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து முதல்ல என்ன பார்த்தோம்னா, அந்த லா ஆக்டா வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன இது இருக்கு, china எப்படி அதனால வந்து இந்தியாவை எப்படி அட்டாக் பண்ணுது அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம அடுத்ததா என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, வேர்ல்டு லெவல்ல உலக அளவுல வந்து இந்த ஜோ பைடன் திபெத்தை பத்தி கையெழுத்திட்டதற்கு சைனாவுக்கான பிரச்சனையும் அது இந்தியா எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம ரொம்ப குயிக்கா பார்த்துடலாம். இதுல வந்து நம்ம எதை முதல்ல பாக்குறோம் அப்படின்னாக்கா, இப்ப வந்து உறவுகள்னு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆக்டுக்கு வந்து டைல்யூட் பண்ற மாதிரி இது வந்து ஆக்ட் ஆயிடுச்சு, அதை டைல்யூட்லாம் பண்ண முடியாது. அதை வந்து தடுக்கிறதுக்கு ஏதாவது பண்ணலாம். அதுக்கு china முதல்ல எதை கையில எடுக்கும் அப்படின்னாக்கா ரஷ்யா கிட்ட போகும். ரஷ்யா கிட்ட போய் நீ வந்து இந்த ஆக்டை வந்து நாங்க மதிக்கல, நாங்க இதை ஒத்துக்கலன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும். அதுக்கு அடுத்ததா என்ன சொல்லும் அப்படின்னாக்கா, நீ வந்து இந்தியாவை கொஞ்சம் கண்டிச்சு வை, இந்த ஆக்டை வந்து இந்தியா சப்போர்ட் பண்ணக்கூடாது, அதை சார்ந்த எந்த விதமான இந்த ஆக்ஷனையும் இந்தியா எடுக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்லு அப்படின்னு ரஷ்யா கிட்ட china கோரிக்கை வைக்கும். ரஷ்யா ஆனா வந்து கேட்காது. எதனால கேட்காது அப்படின்னா, ரஷ்யா வந்து அமெரிக்காவுக்கு வேணா எதிரியா இருக்கலாமே தவிர, நம்ம போன வீடியோலயே பார்த்தோம், அதாவது மோடிஜி அங்க போயிருந்த போது எதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருப்பாரு அப்படின்னு யூகங்கள் அடிப்படையில் இப்ப இதை பத்தி கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணிருப்பாரு அப்படின்னு உங்களுக்கு அதை கலந்துரையாடி இதில் உள்ள சில முடிவுகள் கண்டிப்பா எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். அதுல உறுதியா எப்படி இருப்பாங்கிறத வந்து அவங்க மோடியும் புட்டினும் இந்த பியர் ஹக் அப்படின்னு கட்டி பிடிச்சதை பத்தி நான் சொன்ன போது இது இந்திய ரஷ்ய உறவினுடைய வெளிப்பாடு, பியர் ஹக்குங்கிறத வந்து இந்த மாதிரி நம்ம பார்க்கலாம் அப்படிங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் அதை இப்ப எடுத்தோம்னாக்கா அந்த உறுதியான நிலைப்பாடுல ரஷ்யா இருக்கும். இந்தியாவுக்கு எதிராக ரஷ்யா எந்த காரியத்தையும் சைனாவுக்காக கையில் எடுத்து செய்யாது. அதை வந்து நம்ம உறுதியா நம்பலாம். அதோ இது ரஷ்யாவோட நிலைப்பாடு இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு அப்புறம் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னாக்கா, சரி அமெரிக்கா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அந்த லால வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, நீங்க தலாய் லாமாவோட நேரடியா பேச்சுவார்த்தை நடத்தணும், இல்லைன்னா அவருடைய பிரதிநிதிகளோட பேச்சுவார்த்தை நடத்தணும்ன்றது. அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க வந்து இனிமே அடிக்கடி திபெத் விஷயமா சைனாவோட பேச்சுவார்த்தை நடத்துறோம், அதனால திபெத்துல வந்து எங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஆபீஸ் மாதிரி கொடுங்க, அமெரிக்காவினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஆபீஸ் ஒரு ஆபீஸ் கொடுங்க, அதுவும் குறிப்பா வந்து லாசா, அதாவது திபெத்தினுடைய கேபிட்டல்ல கொடுத்துருங்க, அது அட்டானமஸ் ரீஜன் தான், tibet அட்டானமஸ் ரீஜன் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் உய்கூர், ஷின்ஜியாங் எல்லாமே அட்டானமஸ் ரீஜன் தான் அதுல. அதே மாதிரி ஹாங்காங் அட்டானமஸ் ரீஜன் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த அட்டானமஸ் tibet அட்டானமஸ் ரீஜனுடைய கேபிட்டல் லாசா சிட்டில எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க, நாங்கள் அங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் கொடுக்க மாட்டாங்க, கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. அவன் எப்படி வந்து யூஎஸ் ரெப்ரசன்டேட்டிவ் தான் மடியிலே வச்சுக்கிட்டு வெளியில போற ஓனான எடுத்து விட்டுக்கிட்ட கதையாயிடும். அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கிட்ட கேட்பாங்க, நாங்க வேணா ஒரு 2 பேர் ரெப்ரசன்டேட்டிவா இந்த ஹிமாச்சல் பிரதேஷ்ல போய் இருக்கலாமா, அவங்க தலாய் லாமாவோட கலந்து ஆலோசிக்கிறதுக்கு. அது வந்து இந்தியாவும் கண்டிப்பா கொடுக்காது. ஏன்னா நீங்க உங்களுக்கு வந்து எம்பசி இருக்கு, டெல்லியில இருக்கு, சென்னையில இருக்கு, பாம்பேல இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. நீங்க அங்க இருக்கிறவங்கள வந்து போயிட்டு வர சொல்லுங்க, பிளேன்லயோ இதுலயோ போயிட்டு வர சொல்லுங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. தனியாலாம் ஆபீஸ் கொடுக்க முடியாது, இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு அது எதிராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க இந்தியா செய்யக்கூடும் அப்படின்னா, அந்த பிரதிநிதிகள், அமெரிக்க பிரதிநிதிகளை தலாய் லாமாவோட பேச சொல்லுவாங்க. இப்ப கூட அந்த மாதிரி தான் வந்துச்சு. இந்த நான்சி பெலோனி, மெக்காலே அப்படிங்கிற 2 பேரும் ரொம்ப பவர்ஃபுல் லீடர்ஸ். அவங்களுக்கு கூட ஒரு 8 பேர் வந்தாங்க, தலாய் லாமாவை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தலாய் லாமாவை பார்த்துட்டு வந்து பிரதம மந்திரி மோடியும் சந்திச்சிருக்காங்க, பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. அந்த வீடியோவும் நம்ம பார்த்தோம் எல்லாமே. அந்த மாதிரி வந்து அலோவ் பண்ணுவாங்களே தவிர இது பண்ண மாட்டாங்க. அது இந்தியா வந்து தனியா ஆபீஸ்லாம் கொடுக்காதுங்கிறது என்னுடைய அனுமானம், அந்த மாதிரி நான் யூகிக்கிறேன். ஸோ இது மாதிரி அமெரிக்காவினுடைய நிலை இந்த மாதிரி இருக்கும். இப்ப வந்து குறிப்பா நீங்க பாருங்களேன், அதாவது இந்த சிலந்தி வலை மாதிரி இந்த இன்டர்நேஷனல் இது போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னாக்க சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் பெரிய ரிலேஷன்ஷிப்பு கிடையாது, சோசோ ரிலேஷன்ஷிப்பு தான். ஏன்னா ரஷ்யா வந்து சைனாவை முழுமையா நம்ப மாட்டேங்குது, தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாமே காப்பி அடிச்சு தானே பண்ணிட்டாங்கன்ற இது இன்னும் இருந்துகிட்டு இருக்கு அவங்களுக்கு ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து இது ஒரு ரிலேஷன், சைனா ரஷ்யா ரிலேஷன். நீங்க அப்படியே கொஞ்சம் கவனமா பார்த்துட்டீங்க, எப்பேற்பட்ட ஒரு சிலந்தி வலை இது, அதை எப்படி இந்தியா ஹேண்டில் பண்றோங்கிறது புரியும். அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து இந்தியா சைனானா மிக மோசமான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது தெரியும் நமக்கு. மூணாவது ரிலேஷன்ஷிப் எதுன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையான ஃப்ரெண்ட்ஷிப், அருமையான tight friend, bear hug friendship அப்படிங்கிறது பாக்குறோம். யுஎஸ்ஏ ரஷ்யாவோட ரிலேஷனை பாத்தீங்கன்னாக்கா படு கேவலம், ஏகப்பட்ட சாங்ஷன் போட்டிருக்காங்க இந்த யுக்ரைன் ரஷ்யா போர்னால. அதுவும் நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சதுதான். சரி, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலாய் லாமாவோட எப்படிப்பட்ட ரிலேஷன்ஷிப் அப்படின்னா இடமே கொடுத்து வச்சிருக்கு இந்தியா. ஸோ இப்போ இந்தியா வந்து சைனாவோட டீல் பண்ணணும், ரஷ்யாவோட டீல் பண்ணணும், தலாய் லாமாவோட டீல் பண்ணணும், அமெரிக்காவோட டீல் பண்ணணும். 4 பேர் இந்த மாதிரி ஒரு சிலந்தி வலையான ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஒருத்தரை பிடிக்கும், ஒருத்தரை பிடிக்காது. ரஷ்யாவுக்கும் யூஎஸ்க்கும் பிடிக்காது, ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் சோசோ, ரஷ்யா இந்தியா அருமையான relationship, India US so-so relationship, பெரிய அளவுல ஒன்றும் பெரிய ரிலேஷன்ஷிப் கிடையாது. எதனால அப்படின்னா பாகிஸ்தானை வந்து அமெரிக்கா தூண்டி விட்டுக்கிட்டே தான் இருக்கு இன்னைக்கும். அதனாலதான் இந்த மாதிரி இப்ப வந்து இந்த 2 நாளைக்கு முன்னாடி இந்திய வீரர்கள் வீரகதி அடைஞ்சான்னு சொன்னேன்ல, அங்க வந்து அவங்க கொண்டு வந்த வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா எல்லாம் யூஎஸ் மேக், எல்லாம் அந்த கன்னு இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் அமெரிக்கால தயாரிக்கப்பட்டதுன்னு, மேட் இன் யூஎஸ்ஏ. அப்பனா என்ன அர்த்தம்? அவங்கள நீ பண்ணிக்கிட்டு தானே இருக்க, அப்ப நாங்க எப்படி உனக்கு முழு ஆதரவு கொடுக்க முடியும், எங்க நலனை பொறுத்து தான் நாங்க எதுவுமே செய்ய முடியும் அப்படின்னு தான் இந்தியாவினோட நிலைப்பாடு இருக்கும். இந்த மாதிரி ஒரு மிக மிக சிக்கலான இதை உருவாக்குனது இந்த திபெத்தை வந்து சைனாவுக்கு தாராவாத்தது, ஏமாத்தி கொடுத்த பஞ்சஷீல் அக்ரிமெண்ட் நேருவால வந்தது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது நம்ம அக்ஷய் சீனை விட்டு கொடுத்தது, அதனாலதான் china வந்து பார்டர்ல வந்து இவ்வளவு பெரிய வித்த காமிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்ததா வந்து என்ன அப்படின்னாக்கா, நம்ம நாட்டுல வந்து பெரும்பகுதி 38,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் நம்ம இழந்தது அக்ஷய் சீன்ல. இதெல்லாம் நேரு பண்ணின கூத்துனால, அதனாலதான் இதெல்லாத்தையும் சிக்கல்கள்லாம் தீர்க்கறதுக்காகத்தான் இந்தியா வந்து முனைப்போட இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதுக்கு அடுத்ததா சரி china வேற என்னென்னலாம் எடுத்து செய்யக்கூடும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா 3-4 பன்னாட்டு குழுக்கள் இருக்கு. முதல்ல நாம வந்து எதை எடுத்து பார்க்கலாம் அப்படின்னாக்கா ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனை பார்க்கலாம். இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனோட மீட்டிங் வந்து 3ஆம் தேதி 4ஆம் தேதி ஜூலை மாசம் வந்து கசகிஸ்தான்ல நடந்தது. அங்க இந்திய பிரதமர் போக மாட்டேன்னு சொன்னதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அதுல வந்து பாகிஸ்தான் இருக்கு. இந்த பாகிஸ்தான் அப்புறம் இன்னும் 1-2 நாடுகள் வந்து china ஆதரவு அதிகமா இருக்கு. china தன்னை அதுல எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன். அது ஒரு குழுல வந்து இன்னைக்கு தேதிக்கு china அதுல வந்து கொஞ்சம் பலம் பொருந்தி இருக்குன்ற பாக்குறோம். அடுத்ததா இருக்கிற குழு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பிரிக்ஸ் குழு. இது அதாவது Brazil, Russia, India, China, South Africa. இதுல வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் மிக மிக நல்ல உறவுல இருக்காங்க. china பத்தி தெரியும். பிரேசில் அண்ட் சவுத் ஆப்பிரிக்கா வந்து இந்தியாவுக்கு ஆதரவு அளிக்கிறாங்க. ரஷ்யா அளவுக்கு இல்லாட்டாலும் கண்டிப்பா ஆதரவு அளிக்கும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, எஸ்சிஓல வந்து china கை ஓங்கி இருக்கு, பிரிக்ஸ்ல இந்தியாவோட கை ஓங்கி இருக்கு. கரெக்டா? அடுத்ததா என்ன பாக்குறோம் அப்படின்னா G20. இப்ப அது வந்து G20+1, அந்த +1 இருக்கு பாருங்க, அது ஆப்பிரிக்கன் யூனியன். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மோடிக்கு, பாரத பிரதமருக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. G20ல இதை தவிர பல நாடுகள் இருக்கு. அவங்க எல்லாருமே குறிப்பா வந்து பங்களாதேஷா இருக்கட்டும், இல்ல இதுவா இருக்கட்டும், அதாவது இத்தாலியா இருக்கட்டும், இவங்க எல்லாமே ரொம்ப மிகப்பெரிய அளவுல, அப்புறமா பிரான்ஸ், இவங்க எல்லாருமே மிகப்பெரிய அளவுல அவங்களுக்கு வந்து இந்தியாவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அதனால அங்கேயும் இந்தியா ஓங்கிதான் இருக்கு. அப்ப இந்தியா என்ன செய்ய முடியும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா இந்த எல்லா இடத்துலயுமே china வந்து தான் தான் நம்பர் 1 ஆதிக்கம் செலுத்தணும் அப்படிங்கிற முனைப்புல பல நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வராங்க. பல நாடுகளுக்கு பணம் கொடுக்கறது, அது கடனா கொடுக்கறது, அதுக்கப்புறம் அதை வந்து மாட்டி விடுறது எல்லாம். அதனாலதான் வந்து பல நாடுகள் வந்து சைனாவை இன்னைக்கு ஒதுக்கியே வச்சிருக்காங்க. அங்கேருந்து வந்து அவங்க ஒண்ணுமே செய்யறதே, அவங்க சைனாவை நம்பிக்கையே இல்லாம ஒதுக்கி வச்சிருக்காங்க. இதையும் நம்ம பாக்குறோம். ஸோ என்ன பண்ண முடியும், என்ன செய்ய முடியும் அப்படின்னாக்க, இந்த எஸ்சிஓல வந்து சைனாவினுடைய ஆதிக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறதுக்கான முயற்சிகளை இந்தியா எடுக்கலாம். அது சரி வரும். ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, கசகிஸ்தான், ரஷ்யா நம்ம கூட இருக்கு, கசகிஸ்தான் வந்து பாரத பிரதமர் வந்து நீங்க கண்டிப்பா வரணும் மீட்டிங்க்கு, பல விஷயங்களை பத்தி டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ ஒரு கேள்வி எழலாம், சார் பாகிஸ்தானா அதுதான் வந்து அவங்கள வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க என்னத்தை போய் இது, அது வந்து பாகிஸ்தான் வெகு சீக்கிரத்திலேயே வந்து உடஞ்சு போகும் அப்படின்னு தான் சொல்றாங்க. பலூச்சிஸ்தான் ஒரு பக்கம் போகும், கில்கிட் பால்டிஸ்தான் ஒரு பக்கம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் சிந்து ப்ராவின்ஸ் தனியா பிரிஞ்சிடணும், அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிற இடத்துல கண்டிப்பா வந்து தன்னுடைய திறமையான மூளையோ திறமைகளையோ யூஸ் பண்ணி மோடியும் சரி, அஜித் தோவலும் சரி, ஜெய்சங்கர் எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டரும் சரி, கண்டிப்பாக ஏதாவது ஒரு நிலைப்பாடு எடுப்பாங்க. ஆனா இது இதோட நிக்க போறது கிடையாது. ஏன்னா ஜோ பைடன் வந்து இருக்க போறாரா என்னங்கிறது தெரியாது. அவர் வந்து இப்போ எலெக்ஷன்ல ஜெயிப்பாரா, திருப்பி மீண்டும் ஜனாதிபதி ஆவாரா என்னங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதுவும் இந்த துப்பாக்கி சூடு நடந்த பிறகு ட்ரம்ப்னுடைய ரேட்டிங் இன்னும் அதிகரித்திருக்கு. நிறைய பேர் அவரை தான் பிரசிடென்டா வரணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, ட்ரம்ப்னுடைய நிலைப்பாடு இந்த திபெத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவரு china வந்து ஒழிச்சிடணும். அவரு பயங்கர டாரிஃப்லாம் இன்க்ரீஸ் பண்ணி china ல இருந்து எதுவுமே யூஎஸ்ஏக்கு இம்போர்ட்டே வரக்கூடாது அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு. ஆக மொத்தம் அவர் வந்து கண்டிப்பா திபெத்தை வந்து இன்னும் தீவிரமா தான் முன்னெடுப்பாரு திபெத் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. பல பேர் அதை பத்தி எல்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இன்னும் ஆக மொத்தம் இது இன்னைக்கு தேதியில ஏதோ கையெழுத்து போட்டாங்க, சட்டம் ஆயிடுச்சு, china உடனே சும்மா விட்டுடும் அந்த மாதிரிலாம் கிடையாது. இன்னும் நிறைய நிகழ்வுகள் வருங்காலத்துல நடந்துகிட்டு தான் இருக்கும். அது எந்தெந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது, எப்படியெல்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதையும் உங்களோட நான் ஷேர் பண்றேன், எப்போ டெவலப்மெண்ட் என்ன வருதுங்கிறது. உங்க கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.